மீன் சின்னம், அதாவது மீன் குறியீடு எந்த எந்த இடத்துல இருந்தால் குபேர யோகம், எங்கே இருந்தாலும் அதற்குரிய பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது ஆயுள் ரேகையில் இருந்தான, மேடுகளில் இருந்தான, புத்தி ரேகையில் இருந்தான, எந்த ரேகையில் இருந்தான, கையில சைட்டில் இருந்தான, எங்கே இருந்தால் என்னென்ன பலனை வழங்கும், அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா யோகமா இல்லையா என்பதையெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் கையில் மீன் போன்ற குறியீடுகள் இருந்தால் கைரேகை சாஸ்திரத்தில் அதற்கு சில குறிப்பிட்ட பலன்கள் உண்டு. பொதுவாக மீன் சின்னம் மிகவும் மங்களகரமானதாகும். அதாவது நீங்களே பார்த்து கொள்வீர்கள், சில பேங்குகள் அதுகள் எல்லாம் பாருங்க, முன்னுக்கு பேங்க், ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம், இந்த தனியார் ஹாஸ்பிட்டல் எல்லாம் முன்னு மீன் தொட்டியில் மீன்களை விட்டுருப்பாங்க. அதெல்லாம் பணத்தை ஈர்க்க வல்லது. கோல் கலரில் மீன்கள் எல்லாம் வச்சிருப்பினம், காசோடு சேர்ந்த மீன் அப்படின்றதெல்லாம் வச்சிருப்பினம். அதெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடியது. மீன் சின்னம் மிகவும் மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் கருதப்படுகின்றது. இந்த குறியீடு கையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது என்பதை பொறுத்து பலன் மாறுபடலாம். பொதுவான பலன்கள் கையின் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி. அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம். மீன் சின்னம் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கின்றது. அதாவது கையில் இருக்கிறத குறியீடுன்னு சொல்லுவோம், வீட்டில் வச்சுக்கிறத சின்னம் என்று சொல்லுவோம். அதாவது சிலைகள் போல வச்சிருப்போம், இல்லாட்டி மீனை வளர்ப்போம். அதெல்லாம் மீனெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தை இழுத்து தரக்கூடியது. பணத்தை மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு நேர்மறையான எண்ணங்களை இழுத்து தரக்கூடியது. ஆகவே வீட்டிலையும் இந்த மீன் போன்ற சின்னங்களை வாங்கி வைத்திருப்பது, கோல்ட் கலர்லேயோ கூடுதலாக கோல்ட் கலர்லாம் வாங்கி வைத்திருப்பினம், அது இழுத்து தரும் தன்மை உடையது. அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம். மீன் சின்னம் செல்வத்தை அதிர்ஷ்டத்தையும் குறிக்கின்றது. இது வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகள் வரப்போவதையும் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்பட போவதையும் சுட்டிக்காட்டியலாம். பாதுகாப்பு. இது ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பையும் எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பையும் வழங்குவதாக நம்பப்படுகின்றது. ஆன்மீக வளர்ச்சியில் சில சமய சமயங்களில் இது ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் மற்றும் ஞானத்தை அடைவதற்கான அறிகுறியாகவும் கருதப்படுகின்றன. நல்ல உள்ளுணர்வு மற்றும் இந்த குறியீடுகள் உள்ளவர்களுக்கு நல்ல உள்ளுணர்வு இருக்கும் என்றும் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் பெரும்பாலும் சரியானதாக இருக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. குறிப்பிட்ட பகுதியில் மீன் சின்னம் இருந்தால், அதாவது எந்தெந்த இடத்தில் மீன் சின்னம் இருந்தால் என்னென்ன பலன், அந்த மீன் சின்னம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை, அதாவது மீன் சின்னத்துக்கு மேலே நான் குறியீடுகளோ புள்ளிகளோ வெட்டுக்கோடுகளோ இல்லாமல் மீன் சின்னம் இருக்கணுமா, எப்படி இருக்கணும், எந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றது என்ற அறிய இந்த வீடியோவை முழுமையாக வடிவாக பாருங்கோ, முடிவு வரைக்கும் பாருங்கள். அப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். பார்க்குறது மட்டுமில்லாமல் மற்றவரும் பயன்பெற பகிருங்கள்.
தொடர்ந்து என்னோட இணைந்திருக்க வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஓல் வெள்ளைக்கலாம் கிளிக் பண்ணுங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக கையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் பேச்சு பலன்கள் சனி குரு ராகு கேது பேச்சு பலன்களும் நான் போட்டு வருகின்றேன். ஏற்கனவே போட்டுக்கிறேன். அது மாதிரி ஆறு வருட புத்தாண்டு பலனும் போட்டிருக்கிறேன். இந்த வருட புத்தாண்டு பலனும் போட்டிருக்கிறேன். மாத ராசி பலன்கள் மற்றும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கூட பார்க்கணும். அதை மற்றும் உங்கள் ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்ல வேண்டுமோ அதை போல் கைரேகையை வச்சு சொல்லி போட்டிருக்கிறேன். பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். எல்லாம் பிளேலிஸ்ட்லையும் இருக்குது. இது vasiragi கைரேகம் ஜோதிடம் ரெண்டு கூகுள்லையோ யூடியூப்லேயோ சேர்ச் வாரில் அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு சம்மந்தம் அதை சொன்னால் எழுதி பார்க்கலாம். அப்படின்னா வேற பார்த்துக்கொள்ளுங்கள். vasiragi விஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ vasiragi என்று அடித்து வார சேனல்ல என்று சொன்னால் vasiragi அஸ்ட்ராலஜியில் vasiragi astrology சேனலில் என்ற மற்ற சேனல் அதில் ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். vasiragi தெய்வீகம் அல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் முருக மந்திரங்களும் பார்த்துக்கொள்ளலாம். சரி, தொடர்ந்து மற்றும் vasiragi ரகசியம் சேனலில் பரிகாரங்கள் சம்பந்தமாக நான் போட்டு வருகிறேன். இதில் வந்து கைரேகை மற்றும் அனைத்தையும் இதில் பார்க்கலாம். மற்றும் கோயில்கள், அனைத்து கோயில்கள் யாழ் இலங்கையில் உள்ள உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய அதிமுக்கியமான உயிர் காக்கும் மற்றும் காதல் பிரிந்தவர்கள், காதல் மற்றும் கணவன் மனைவிக்கிடையில் பிரிந்தவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய கோயில்கள் என்று ஒவ்வொரு கோயில்களை பற்றியும் போட்டுக்கிறோம். பழமை வாய்ந்த கோயில்களிலிருந்து மலையேறும் கூடிய கோயில்கள், மலையேறி போய் கும்பிடக்கூடிய கோயில்கள் வரைக்கும் போட்டிருக்கின்றேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த மீன் சின்னத்தை பார்க்கலாம். உங்களோட கையில் ஆயில் ரேகையில் ஆயில் ரேகையின் முடிவில் ஆயில் ரேகை இருக்குல்ல, இந்த காட்டுறன் வடிவை பாருங்க. இந்த ஆயில் ரேகையிட்ட இப்படி கீறி கொண்டு வந்தால் இந்த ஆயில் ரேகையிட்ட முடிவில் மீன் சின்னம் இருந்தால் எப்படி முடிவில் இது நீண்ட ஆயிலையும், அதாவது ஆயில் ரேகை நீண்டு சென்று கங்கண ரேகையை தொட்டால் நீண்ட ஆயிலை குறிக்கும். சரியோ? ஆயில் ரேகை நோமலாயே நீண்டு சென்று எந்த வெட்டுக்கோடுகளோ இல்லாமல் கங்கண ரேகையை சென்றடைந்தால் நீண்ட ஆயுளை குறிக்கும். அமைதியான மரணத்தையும் குறிக்கலாம். வாழ்க்கையின் இறுதியில் நல்ல ஆன்மீக முதிர்ச்சியும் இருக்கும். அதாவது ஆயுள் ரேகையின் முடிவில் மீன் சின்னம் இருந்தால், ஆயுள் ரேகைன்ற முடிவில் நீ மீன் சின்னம் வந்திருந்தால் இவர்கள் மரணம் அமைதியாக இருக்கும். நீண்ட ஆயுள் ரேகை நீண்டு கங்கண ரேகையை தொட்டாலே நீண்ட ஆயுள். அதை அந்த ஆயுள் ரேகையிட முடிவில் மீன் சின்னம் காணப்பட்டால் இவர்களுக்கு அமைதியான மரணத்தை குறிக்கலாம். வாழ்க்கையின் இறுதியில் உள்ள நல்ல ஆன்மீக முதிர்ச்சி இருக்கும். ஆன்மீகம், தெய்வீக ரீதியான பயணங்கள் ஆன்மீக இவர்களை மனதின் சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். தலை தலைரேகையில் இது கூர்மையான அறிவையும், தலைரேகையில் இருந்தால் மீன் சின்னமானது தலை ரேகையில் இருந்தால் இது கூர்மையான அறிவையும் சிறந்த முடிவெடுக்கும் திறனையும் குறிக்கின்றது.
இவர்கள் தங்களது அறிவால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். இது தலை ரேகை, ஆயுள் ரேகையில முடிவில்லையோ டேலையோ ஆயுள் ரேகையில் இருந்தால் அமைதியான நிலையில் காணப்படுவார்கள். தலைரேகையில் காணப்பட்டால் சிறந்த முடிவெடுக்கும் திறனையும் எதையும் தலைமை தாங்கி வழி நடத்தக்கூடிய, அதாவது மீன் சின்னம் தலைமை தலைரேகையில் இருந்தால், மீன் சின்னம் தலைரேகையில் இருந்தால் இவர்கள் சிறந்த முடிவெடுக்கும் திறனையும் இதனையும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஆற்றலையும் உடையவர்களாகவும் இவர்கள் தங்களது அறிவால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். இருதய ரேகையில், அதாவது இதய ரேகை, இருதய ரேகையில் இது இருந்தால், அதாவது மீன் சின்னம் இருதய ரேகையில் இருந்தால் அன்பான இதயம் மற்றும் மற்றவர்களுடன் நல்லுறவை ஆக இருக்கின்றது. இவர்கள் மற்றவர்களின் உணர்வை புரிந்து கொண்டு செயற்படுவார்கள். இவர்கள் அனைவரிடமும் அன்பானவர்களாகவும் மற்றவர்களை புரிந்து செயற்படக்கூடிய தன்மையுடையவர்களாகவும் இவர்கள் காணப்படுவார். சமூக சேவகர்களாகவும் காணப்படுவார்கள். விதிரேகையில் இந்த விதிரேகையானது விதிரேகையில் மீன் சின்னம் இருந்தால் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைக்கும். விதிரேகையானது கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சென்று நடுவிரலை அடைந்தாலே கோடீஸ்வர யோகம் இருக்கும். அதே போதாண்டி மீன் சின்னமும் காணப்பட்டால் குபேர யோகமே ஏற்படும், சகலகலா யோகம் ஏற்படும். இந்த விதிரேகையில் மீன் சின்னம் இருந்தால் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைக்கும். குறுமேட்டில் ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள குறுமேட்டில் இருந்தால் மீன் சின்னம் இது நல்ல தலைமை பண்புகளையும் மரியாதையும் குறிக்கின்றது. இந்த குறுமேட்டில் மீன் சின்னம் காணப்பட்டால் அந்த மீன் சின்னத்தில் எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ இல்லாமல் தெளிவான நிலையில் மீன் சின்னம் காணப்படணும். மீன் சின்னத்துக்கு குறுக்கால கிறுக்கால வெட்டு புள்ளிகள் இருத்தல், கரும்புள்ளி இருத்தல் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மீன் சின்னம் தெளிவாக குறுமேட்டில் இருந்தால் இது நல்ல தலைமை பண்பு உடையவராக இருப்பார். தலைமை தாங்கி எதையும் வழிநடத்தி கூடியவராகவும் அனைவரிடமும் மரியாதை, அனைவரும் இவரிடம் மரியாதைக்குரியவர்களாக இருப்பார்கள். அதாவது இவரை அனைவரும் மதித்து நடப்பார்கள். இவரிடம் கேட்டுத்தான் எல்லாம் செய்யக்கூடிய நிலைமையாக இருக்கும். அனை இவர் வீட்டிலையும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, இவரைத்தான் தலைமை தாங்க விடுவார்கள் அநேகமானதுக்கும். இந்த மீன் சின்னம் குறுமேட்டில் தெளிவான நிலையில் இருந்தால் எங்கேயும் வேறான் முன்னணியில் நிற்பார் என்பதுதான் அர்த்தம். அதே மட்டுமில்லாமல் வாழ்க்கையிலும் சமூகத்திலும் பணத்திலும் இவருக்கு முன்னேற்றம் இருக்கும். சனிமேட்டில், அதாவது நடு விரலுக்கு கீழே இந்த மீன் சின்னம் இருந்தால் இது பொறுமை, விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவதை குறிக்கலாம். இவரின் விடாமுயற்சி இவ்வளவுதான் தடைகள், பிரச்சனைகள், தோல்விகள் வந்தாலும் இவரது விடாமுயற்சியினால் இவர் வாழ்க்கையில் படிப்படியாக வெற்றி பெற்று கோடீஸ்வர யோகத்தை, குபேர யோகத்தை அடைவார். இந்த சனிமேட்டின் இந்த மீன் சின்னம் எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ தடைகளோ இல்லாமல் பிளவுகளோ இல்லாமல் இருந்தால். அடுத்தது சூரிய மேட்டில். சூரிய மேட்டில் என்றது மோதிர விரலுக்கு கீழே. இந்த மோதிர விரலுக்கு கீழே உள்ள சூரிய மேட்டில் இந்த மீன் சின்னம் இருந்தால் புகழ், செல்வம் மற்றும் கலை ஆர்வம் ஆகியவற்றை குறிக்கின்றது. இவர்கள் கலைத்துறையில் அல்லது சமூகத்தில் பெயர் பெறுபவர்கள். என்னது சூரிய மேட்டில், அதாவது மோதிர விரலுக்கு கீழே எந்த வெட்டுக்கோடுகள் அறம்புறமான எக்ஸ் குறியீடுகளோ எஸ் குறியீடோ வெட்டுப்போடுகளோ இல்லாமல் இருக்கணும். சூரிய மேட்டுக்கு கீழே ஒரு கோடு ஒன்று இருக்கும், அதுதான் சூரிய ரேகை. சூரிய ரேகை சரியோ? சூரிய ரேகையில நீண்டு காணப்படும், சின்ன காணப்படும் சூரிய மேட்டு கீழே கோடு ஒன்று இருக்கும். சரியோ? அதுல எக்ஸ் வடிவில் வெட்டுப்பட்டால் அதை பார்த்து சில பேர் நட்சத்திர குறியீடுன்னு வச்சிடுறது. அண்டகுறாலும் எழுந்தார் சூரிய மேட்டு நட்சத்திர குறி இருக்குண்டு. நட்சத்திர குறி என்றால் எல்லா பக்கத்தாலையும் சமனாக இருக்கணும். கோடு ஒரு ஒரு கோடு கூட நீறக்கூடாது. நீண்டால் அது அதாவது சூரிய மேட்டில இருந்து அந்த சூரிய விரல்லேருந்து நேராக கீழே நோக்கி நீண்டு கொஞ்சம் நீண்டு இருந்தால் அது சூரிய ரேகை. அதில் எக்ஸ் குறியீடுகள் எல்லாம் வெட்டுப்படுது, அதனால தொழிலில் தடைகளை குறிக்கும். சரியா? அது அதே நேரம் நட்சத்திர குறி என்பது சனி சரியாக நட்சத்திரம் போல இருக்கணும். வேறு கோடுகளோ வெட்டுப்புள்ளிகளோ எதுவும் இல்லாமல் இருந்தால் அது நல்லது. இப்போ நாங்கள் பார்க்குறது மீன் சின்னம். மீன் சின்னமானது எந்த கோடுகளும் வெட்டுப்புள்ளிகளும் இல்லாமல் இருக்கணும். இருந்தால் சூரிய மேட்டில் இருந்தால் இது புகழ், செல்வம் மற்றும் கலை ஆர்வம் ஆகியவற்றை குறிக்கின்றது. இது குபேர யோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். இந்த சூரிய மேட்டில் மீன் சின்னம் தெளிவான நிலையில் காணப்பட்டால் இவர்கள் கலைத்துறையில் அல்லது சமூகத்தில் பெயர் பெறுவதும் புகழ் பெறுவதும் மற்றும் இவர்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த சூரிய மேட்டில் மீன் சின்னம் இருப்பது. அடுத்தது புதன் மேட்டு, அதாவது சுண்டு விரலுக்கு கீழே, சின்ன விரலுக்கு கீழே புதன் மேட்டில் இந்த மீன் சின்னம், அதாவது எந்த கோடுகளோ வெட்டுப்புள்ளிகளோ எக்ஸ் குறியீடுகளோ எது தடைகளும் இல்லாமல் மீன் சின்னம் தெளிவான நிலையில் இருந்தால் இது வணிகத்தில் வெற்றி, சிறந்த தகவல் தொடர்பு திறன் மற்றும் புத்திசாலித்தனத்தை குறிக்கின்றது. கல்விமானாகவும் சகலகலா யோகம் பெற்ற குபேர யோகம், அதாவது படிப்பு, கல்வி, பொருள், பண்டம், வீடு, வாசல், காசு சகலவற்றையும் பெற்று இந்த புதன் மேட்டில் அதாவது இந்த மீன் சின்னம் இருந்தால் விளங்குவார்கள். சூரிய மேட்டில் எப்படியோ அதை போலதான் புதன் மேடும். புதன் மே சூரிய மேட்டில் இருக்கும்போது மீன் சின்னம் இருக்கும்போது தொழில் சகலதும் கிடைக்கும். புதன் மேட்டில் இருந்தால் மேலதிகமான கல்விகள் கல்விகளில் முன்னேற்றம் ஆக இருக்கும், புத்திசாலித்தனத்தை குறிக்கின்றது.
சூரியமேட்டு தலைமை வகிக்கும் தன்மை இங்கே புத்திசாலித்தனத்தை குறிக்கின்றது. இவர் வீரம் இல்லாமல் இருந்தாலும் பெரிதாக வெற்றிமில்லாட்டியும் புத்திசாலித்தனத்தால் வெற்றியில் வாகை சூடுவார். வணிகத்தில் வெற்றி கிடைக்கும். ஒரு தொழிலை செய்தாருண்டா வெற்றி தான் இவருக்கு. எது புதன் மேட்டில் எந்த வெட்டுக்கோடுகளும் இல்லாமல் மீன் சின்னம் இருந்தார். மேட்டில் அதாவது பெருவிரலின் கீழே இருக்கும் சுக்கிரமேடு, இது குடும்ப வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவிக்கிடையிலான அந்யோன்யம் போன்றவற்றையெல்லாம் வாழ்க்கையை, ஒருவரின் வாழ்க்கை வாழ்க்கை நடக்கப் போவது எல்லாத்தையும் இந்த சுக்கிரமேடு குறிக்கும். மற்றும் அவரின் வடிவு, இளமை காலம், அவர்களின் பழக்க வழக்கங்கள், செயற்பாடுகளையும் இந்த சுக்கிரமேடு குறிக்கும். இவர்களின் இச்சைகளையும் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரமேடில் கோடுகள், வெட்டுப்புள்ளிகள், அறம்புறமான கோடுகள் இருக்கக்கூடாது. இதை பற்றியெல்லாம் ஏற்கனவே நான் என்னென்ன பலன் என்பதையெல்லாம் ஒவ்வொரு மேட்டை பற்றி போட்டுக்கிறேன். உங்களோட கையில் மேடு உச்சம், அதாவது வீங்கிருக்கா பள்ளமாக இருக்கா, அதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கக்கூடியதாக மேடை பற்றி போட்டுக்கிறேன் தனித்தனியாக. ரேகைகள் ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அதாவது அதோட வகைகள், அதாவது உங்களோட கையில் ஒவ்வொருத்தர் ஆயில் ரேகைண்டா ஆயில் ரேகையை ஓ சின்னன் பெருசு பின்னல் அண்டு ஒவ்வொரு வகையில் கீறி காட்டி போட்டுக்கிறோம். அந்த ஆறு ஒன்பது ஆறு வ வகையெல்லாம் இருக்கும். ஆயில் ரேகை என்றாலும் புத்தி ரேகை என்னென்ன, இதய ரேகை என்னென்ன, அதுக்குள்ள உங்களோட ரேகை இருக்கும். அதற்கான பலனை நீங்கள் அறிந்து கொண்டால் எல்லாம் போட்டுக்கணும். நீங்களே பார்த்து அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் ப பை நீங்களே கை ரேகையை பார்த்து சொல்லக்கூடியதா இல்லாட்டி நீங்களோட கையை பார்த்து அறிந்து கொள்ளக்கூடியதாக நான் போட்டுக்கிறேன். எல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அனைத்தும் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ண வேணாம். vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் அண்டு யூடியூப்லேயோ கூகுள்லையோ சேர்ச் வரல அடிக்கிட்டு கம பண்ணிட்டு அது எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். கோடீஸ்வர யோகம், பணம், பொருளாதாரம், கல்வி என்று சகலவற்றை பற்றியும் அடித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். vasiragi என்ற பேரில் இருக்கிற சேனல்லாம் என்ற சேனல் தான் தொடர்ந்து பார்க்கலாம். சுக்கிரமேட்டில் இந்த மீன் சின்னம் இருந்தால் எப்படியான பலன் என்பதை சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் தெரியும் தாக்களுக்கான்னு சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிழமை ஓல் வெள்ளைக்கிழமை கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போட அனைத்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் கவர்ச்சியான தோற்றம், இவர்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பார்கள். சுக்கிரமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் கலை மற்றும் அழகியல் மீது நாட்டமும் இருக்கும். அதே நேரம் இவர்கள் வசதியான வாழ்க்கையும் ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வமும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் கவர்ச்சியான தோற்றம், இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக இவர்கள் அனுபவிப்பார்கள். அனுபவித்துத்தான் இந்த சுக்கிரமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் வாழ்வார்கள். மீன் சின்னம் இந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ இல்லாமல் தெளிவான நிலையில் மீன் சின்னம் காணப்பட்டால் சகலகலா யோகமும் மேற்பட்டாலும் இவர்கள் ஒரு மன்மதராக காணப்படுவார்கள்.
சரியா? அடுத்தது சந்திரமேட்டில் மீன் சின்னம் இருந்தால், அதாவது சுண்டு விரலுக்கு கீழே, சுண்டு விரலுக்கு எதிரே இந்த உள்ளங்கை ஓரத்தில், சுண்டு விரலுக்கு எதிரே உள்ளங்கையின் ஓரத்தில் காணப்படும் இந்த சந்திரமேடு, இந்த இந்த இடத்துல காணப்படுது சந்திரமேடு. அன்புக்குரியால காட்டிக்கிறேன்னு பாருங்க. இந்த சந்திரமேட்டு வந்து சந்திரமேடு வந்து அம்மாக்குரியது, மனைவிக்குரியதாக கருதப்படும். பெண்களுக்கும் இதுக்கான பலன் இருக்கின்றது. ஒவ்வொரு மேட்டை பற்றி போட்டுக்கலாம், அதுலேயும் பார்த்துக்கொள்ளலாம். இதுல மீன் சின்னம் சந்திரமேட்டிலிருந்தால் எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். கற்பனை திறன், படைப்பாற்றல், பயணம் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம், நீர் சம்பந்தமான தொழில்கள் கிடைத்தல், இவர்கள் கவிதை, எழுத்து போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். புதிய இடங்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வம் இருக்கும். இவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய இடங்களுக்கு செல்லும், பயணம் மேற்கொள்வதில் ஆர்வம் போன்றன. இந்த சந்திரமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் இவர்களுக்கு இப்படியான ஆர்வங்கள் காணப்படும். எந்த கோடுகள், வெட்டுப்புள்ளிகள், கரு மச்சங்கள் இல்லாமல் மீன் சின்னம் தெளிவான நிலையில் சந்திரமேட்டில் இருந்தால் இவர்கள் சகல இடங்களுக்கும் செல்லணும். புதிய பயணங்கள், புதிய ஆர்வங்கள், புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதில் ஈடுபடுபவர்களாக காணப்படுவார்கள். நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக காணப்படும். அடுத்தது மீன்சின்னத்தின் திசை. மீன்சின்னத்தின் திசையும் சில சமயங்களில் முக்கியமாக கருதப்படுகின்றது. உதாரணமாக மீனின் தலை ரேகையின் திசையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். அதாவது உங்கள் கை ரேகையில் மீன் சின்னம் எவ்வாறாக காணப்படுகின்றது என்பதை பொறுத்து பலன் மாறுபடலாம். மீன் சின்னம் இந்தந்த இடத்திலிருந்தா யோகம் குபேர யோகத்தை தருமென்றாலும் சில இடங்கள் இருக்கும்போது அதில் மீன் சின்னத்தின் தலை எங்கே இருக்கின்றது, வால் எங்கே இருக்கின்றது, இடையில் என்னென்ன கோடுகள் வராமல் இருக்கின்றதா என்பதையெல்லாம் உன்னியமாக கணித்து தான் ஆராய வேண்டும். ரேகையின் திசையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். மீன் சின்னம் தெளிவாக இருக்க வேண்டியது முக்கியம். மங்களகரமானது அல்லது அரைகுறையான மீன் சின்னம் மேற்கூறிய பலன்களை முழுமையாக கொடுக்காமல் போகலாம். தெளிவாகவும் முழுமையாகவும் உள்ள மீன் சின்னம் அதிக நன்மைகளையும் யோகத்தையும் குபேர யோகத்தையும் தரக்கூடியது. உங்கள் கையில் மீன் சின்னம், அதாவது மீன் குறியீடு எந்த இடத்தில் உள்ளது என்பதை பொறுத்து இந்த பலன்களை பார்க்கலாம். இருப்பினும் முழுமையான மற்றும் துல்லியமான பலன்களை அறிய கைரேகை நிபுணரான என்னை வாட்ஸ்அப் மூலம் முழுமையாக உங்கள் மீன் சின்னத்தை மட்டும் வைத்து பலனை சொல்வது சரியில்லை. மீன் சின்னத்தை வைத்து சொன்னால் அது இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஒரு இடத்துல இருக்கிற ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலனை பார்ப்பது முழுமையாகமா இல்லை. ஜாதகத்தை முழுமையாக பார்த்தாத்தான் பலன்.
அஞ்சாம் இடத்துல இது இருக்குன்னுட்டு பலனாக சொல்லிட முடியாது. குரு இருக்குது இல்லாட்டி ராகு இருக்குன்னுட்டு பலன் சொல்ல முடியாது. அதை போல மீன் சின்னம் அதிர்ஷ்டம் தரும் ஒரு சின்னமாக இருந்தாலும் வீட்டில் மீன் சின்னத்தை வைத்திருப்பால் அதிர்ஷ்டத்தை இழுக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட மீன் சின்னம் எந்த திசையில் வைக்கணுமென்றது இருக்கின்றது தானே. அதப்போல்தான் மீன் சின்னத்தை உங்கள் குறியீட்டை உங்கள் கையில் எந்தெந்த இடத்தில் இருந்தால் பலன் என்பதை மட்டும் பார்க்காமல் உங்கள் ரேகைகளையும் பார்க்க வேண்டும். மீன் சின்னம் தெளிவாக இருந்து ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை எல்லாம் தெளிவற்ற நிலையில் மங்கி காணப்பட்டு இல்லாட்டி அறகுறையாக காணப்பட்டால் எவ்வாறாக நல்ல பலன் அடைவீர்கள்? ஆகவே உங்கள் கையை முழுமையாக பாருங்கள். நான் என்னிடம்தான் தந்து பார்க்கணும்னு வேற ஒரு ஆளோட கைரேகையை காட்டி பார்க்கலாம். இல்லை என்றால் நான் ஏற்கனவே முழு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டை அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் இலகுவாக பார்க்கலாம். vasiragi கைரேகையும் ஜோதிடம் யூடியூப்ல போய் அடித்து பார்த்தா பிளேலிஸ்ட்டில் இருக்கின்றது. இல்லாட்டி யூடியூப்ல நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இல்லாட்டி vasiragi கைரேகையும் ஜோதிடம் கமெண்ட் பண்ணிட்டு அடிச்சடிச்சு ஆயில் ரேகை ஒவ்வொன்று ரேகைகளோட பலனை உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகளோட பலனை ஆராய்ந்து கண்டுபிடிச்சு அதற்கான பலனை தொகுத்து பின்னர் மீன் சின்னத்தையும் பார்த்து உங்களுக்கான முழுமையான பலனை அறிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த இது. சரியா? அடுத்ததாக கையில் உள்ள அதிர்ஷ்டம் தரும் துரதிர்ஷ்டம் தரும் ரேகைகளை பற்றியும் நான் ஏற்கனவே போட்டுக்கிறேன். இருபத்தொரு இருபது அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடுகள், புள்ளிகள், கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய குறியீடுகள், பிறந்ததிலிருந்து கோடீஸ்வரம் தரக்கூடிய ரேகை எப்படி இருக்கணும்,